என் பிள்ளைங்க, என் மயங்க ரெண்டு பேரும் ஆங்கில வழியில படிக்கிறாங்க.
நல்ல வேளை என் பிள்ளை எல்லாம் பாரின்ல படிக்குது.
எமோஷனல் ஆகாதீங்க.
நான் அவமானப்படுறேன். பள்ளிக்கூடம் இல்ல படிக்க, என் பிள்ளைய தமிழ் படிக்க பள்ளிக்கூடம் இல்லை. வீட்டில் நாங்கள் பேசி பேசி என் பிள்ளைகளுக்கு தமிழ் கற்பிக்கிறோம்.
இதெல்லாம் ஒரு காரணம். யாராவது மொட்டை அடிச்சிட்டு வந்தா அவன் தலையில தபையெல்லாம் வாசிப்பீங்க.
நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளரான சீமானுடைய பசங்க ஆங்கில வழி பள்ளிக்கூடத்துல தான் படிக்கிறாங்களாமாங்க. அவங்களுக்கு பள்ளிக்கூடத்துல தமிழ்ங்கிற பாடமே கிடையாது. இதை நினைக்கும் போது எனக்கே ரொம்ப அவமானமா தான் இருக்குதுன்னு சீமானே பேசியிருக்காருங்க. இதை கேட்டதும் சீமான் தம்பிகளுக்கெல்லாம் ஒரே அதிர்ச்சி.
என் பிள்ளைங்க, என் மயங்க ரெண்டு பேரும் ஆங்கில வழியில படிக்கிறாங்க.
என்னையா அது, நம்மள வந்து ஆங்கில அந்நிய மொழியா, தமிழ் நம்ம தாய்மொழி, தமிழ் தான் படிக்கணும் நம்மகிட்ட அப்படி கத்தி பேசினார் ஐயா.
நான் உங்ககிட்ட விளையாட்டா பேசுற பூரா நீங்க நம்பிட்டீங்க.
தம்பிகளை பார்த்து, தம்பி எதுக்கோ டாக்டர் ஆகிட்டு, எதுக்கு இன்ஜினியர்லாம் ஆகிட்டு, வா ஆடு மாடு மேய்க்கலாம், ஆடு மாடு மேய்க்கிறது அரசு தொழிலா மாத்த போறோம்லாம் பேசினாருங்க.
ஆடு மாடு மேய்க்க கூப்பிடுவான் சீமான், போயிடாத, நீ டாக்டரா தான் ஆகணும், எல்லா பேரும் டாக்டர் ஆகு, ஒரு நோயாளி வரமாட்டான்.
இப்ப என்னமோ ஒரு பசங்களை வந்து தமிழே இல்லாத ஒரு பெரிய இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல படிக்க வைக்கிறாருங்க. கிட்டத்தட்ட வருஷத்துக்கு ஏதோ 25 லட்சம் ஃபீஸாமா, வளர்ப்பு மகன் ரெண்டு பேருக்கும் சேர்த்து வருஷத்துக்கு 50 லட்சம் ஃபீஸுன்னு வேற சொல்றாங்களே. 50 லட்சம் ஃபீஸுக்கு நம்ம அண்ணன் எங்க போவாரு? அதான் ஐயா கட்சி வளர்ச்சி நிதி, இந்த மாதிரி புயல்கள் வந்துச்சுன்னா அந்த புயல் நிவாரண நிதின்னு அப்பப்போ 5000 10,000 தமிழ்ல இருந்து புடுங்குறாரு இல்லைங்க. அந்த புடுங்குற காசை வச்சுதான் இசூசுக்காருக்கு பெட்ரோல் போடுறது, பசங்களுக்கு இந்த மாதிரி இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல ஃபீஸ் கட்டுறதுன்னு அவரையும் பண்றாரு போல இருக்கு அப்படின்னு வெளியில அரசியல் பொருசெல்லாம் பேசிக்கிறாங்க கட்சிக்குள்ளேயே.
வந்தா படி, இல்லைன்னா போ. நான் என் மயனை பள்ளிக்கூடத்துக்கு சேர்க்கல. அவனுக்கு இப்ப வந்து பாடம் தான், அதுக்கப்புறம் அவன் படிப்பான், அவனுக்கே தோணும். சரி சரி, இங்கதான் எல்லா புத்தகமும் இருக்கே.
ஆமா, எதுக்கு இப்படிப்பட்ட உண்மையை இந்த இடத்துல சொல்லியிருக்காருன்னு யோசிச்சு பாத்தீங்கன்னா பின்னாடி அண்ணனோட மிகப்பெரிய சோக வரலாறு இருக்கு. அது அண்ணன் பாருங்க, பல வருஷமாவே தேர்தல் நிக்கிறாரு. இன்னும் நோட்டோட தான் போட்டி போடாருன்னு வச்சுங்களேன். அதுல 3% 4% வாங்கி தமிழ்நாட்டின் மூணாவது பெரிய கட்சி நாங்க தானே பேசிப்பாரு. அப்படிப்பட்ட அண்ணன் என்ன சின்னத்துல நிப்பாருன்னு நினைக்கிறீங்க? கரும்பு விவசாயிங்க, கரும்பு விவசாய சின்னத்துல நிப்பாரு மாசா. அப்படிப்பட்ட சின்னத்தையே தேர்தல் ஆணையம் புடுங்கிருச்சுங்க, தரமாட்டேன்னு சொல்லிருச்சு. அண்ணன் செம்ம டென்ஷன் ஆயிட்டாரு. என்ன பேசுனா தெரியுமா? நான் கேட்ட சின்ன தர மாட்டியா, நான் எப்பேற்பட்ட ஆள் தெரியுமா, தமிழ்நாட்டு அதிபரியா நானு, அதிபருக்கு சின்னம் தர மாட்டேன்னு விரல பொங்குனாருங்க. அந்த பொங்கலை கேட்டு தம்பிக்கு பூரா சில்லறி சதா விட்டாங்க. அப்படி மிரட்டினார் தேர்தல் ஆணையத்தை.
அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை. இந்த சின்னத்தை எனக்கு கொடுக்காம நீ இருந்துரு பார்ப்போம்.
மர்க்கா சொல்லு.
நீ என்கிட்ட தப்பிக்கவே முடியாது, நீ எனக்கு தந்துதான் தீரணும். அது ஒன்றும் பண்ண முடியாது.
மர்க்கா மர்க்கா சொல்லு.
அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை. இந்த சின்னத்தை எனக்கு கொடுக்காம நீ இருந்துரு பார்ப்போம். நீ என்கிட்ட தப்பிக்கவே முடியாது, நீ எனக்கு தந்துதான் தீரணும். அது ஒன்றும் பண்ண முடியாது.
அப்புறம் ஏன் பாஸ் அழுகுறீங்க?
அது வலி வேற டிபார்ட்மெண்ட்.
மிரட்டி என்னங்க பிரயோஜனம்? அம்மா ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்லை. உனக்கெல்லாம் சின்னம் தர முடியாது, வேணா அந்த மைக்கை வச்சுங்கன்னு சொல்லி மைக்கை கொடுத்துட்டாங்க.
மைக்கு தான் நம்ம அண்ணன் சொல்ல மாட்டாரு, தூய தமிழ்ல தான் பேசுவாரு, ஒளி வாங்கின்னு தான் சொல்லுவாரு. அப்படி ஒளி வாங்கி கிட்ட வச்சுதாங்க, அப்படி ஒளி வாங்கி முன்னாடி வச்சுட்டு தான் ஒளி வாங்கி சின்னத்துக்கு வாக்களியுங்கள் அப்படின்னு பேசிட்டு இருக்காரு. சரி ரைட்டு, எவ்வளவோ பிரச்சனைகளை தாங்கி இடுதாங்கியே வாழ்ந்துட்டு இருக்கிற நம்ம அண்ணனுக்கு இந்த ஒளி வாங்கி சின்னம் கரெக்டாக தான்ப்பா இருக்கும் அப்படின்னு தமிழ்நாட்டு மக்கள் ஒரு பக்கம் பிடிச்சி ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த ஒளி வாங்கி சின்னத்தை வச்சுக்கிட்டு பேசுறாரு, இந்த மாதிரி ஒளி வாங்கி சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க அப்படின்லாம். அந்த சமயத்துல ஒரு ரிங்டோன் ஒழிச்சதுங்க. அந்த ரிங்டோன் தாங்க வேற லெவல் ரிங்டோனு. எப்படி ரத்த கொதிப்பு, மாமனாருக்கு ரத்த கொதிப்புன்னு ஒரு ரிங்டோனுங்க. அதுவும் நம்ம அண்ணன் செம்ம ரத்த கொதிப்போட சின்னம் கிடைக்கலையே, கரும்பு விவசாயி சின்னம் கிடைக்கலையே, இந்த மைக்கை வச்சு சச்சா இந்த ஒளி வாங்கியை வச்சுதான் ஓட்டு கேட்கணுமான்னு நம்ம அண்ணன் வருத்தத்தோட பேசும்போது பின்னாடி ஒரு நாம் தமிழர் தம்பி கரெக்டா ரிங்டோனை போடுறாப்புல, ரத்த கொதிப்பு மாமனாருக்கும் நம்ம சீமானுக்கும் தெரியல, யாருக்கும் ஒருத்தர் ரத்த கொதிப்பு அப்படிங்கிற மாதிரி ஒழிக்குது.
உங்களிடமிருந்தே உங்களுக்காக வந்தவர்கள்.
ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு, என் மாமனாருக்கு ரத்த கொதிப்பு, ஒச்சக்கல்ல உண்ட கள்ளப்பருப்பு, ஃபீவர் வந்தா குடி சிறப்பு.
டேய், முதல்ல அந்த பாட்டை நிறுத்துறா.
நம்ம அண்ணன் செம்ம டென்ஷன் ஆயிட்டாரு. ஏன் ஒருத்தங்க ரத்த கொதிப்போட பேசிக்கிட்டு இருக்கேன், நான் ரத்த கொதிப்பு ரிங்டோன்னு திரும்பி பார்க்க தம்பி எடுத்துட்டு ஓடி போயிட்டாப்புல வச்சுங்களேன். அந்த ரத்த கொதிப்பு ரிங்டோன்ல தான் நம்ம அண்ணன் செம்ம டென்ஷன் ஆகி, பாருங்க என் பசங்களே ஆங்கில வழி பள்ளிக்கூடத்துல தாங்க படிக்கிறாங்க, தமிழ் நினைக்கிறது எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்குன்னு பேசுறாரு. எதுக்கு தெரியுமா இதை பேசினாரு? இதுக்கு முன்னாடி ரிவைன் ஸ்டோரி இருக்கு. மைக் சின்னம் வாங்குறதுக்கு முன்னாடி பல நாம் தமிழர் வேட்பாளர்கள் வேட்புமனு தாக்கல் பண்ண போயிருக்கிறாங்க. அப்போ ஒரு உறுதிமொழி படிச்சு கொடுக்கணுங்க. அதாவது இந்த மாதிரி நிக்கிறேன், இந்த மாதிரி உண்மையா இருப்பேன், இந்த மாதிரிலாம் இருப்பேன், லலலான்னு. அதுல சில நாம் தமிழர் தம்பிகளுக்கு உறுதிமொழியை பார்த்து தமிழ் படிக்கவே தெரியலையா. என்னையா அது, நாம் தமிழர் தம்பிகளுக்கே தமிழ் தெரியல, இது என்னையா செம காமெடியா இருக்கும் முடிச்சு ஓட்டிட்டு இருக்கும்போது அதுக்கு நம்ம அண்ணன் விளக்கம் கொடுக்குறாரு. பாருங்க, என் நாம் தமிழர் தம்பிகளுக்கு வேட்புமனு தாக்கல் பண்ணும்போது தமிழ் தெரியலைங்கிறது எனக்கு ஒரு அவமானமும் கிடையாது.
என் பிள்ளைக்கு தமிழ் தெரியலைங்கிறது எனக்கு அவமானம் இல்லை.
இதுக்காக நான் வெக்கப்பட மாட்டேன், வேதனைப்பட மாட்டேன், துக்கப்பட மாட்டேன், துயரப்பட மாட்டேன்டா.
அவங்களுக்கு தமிழ் சொல்லிக் கொடுக்காத இந்த அரசு தான் அவமானப்படணும், நீங்க தான் அவமானப்படணும், நீங்களாம் தூக்கலான்னு தொங்கணும் அப்படின்லாம் முடிச்சு வேற ஒரு காண்டா பேசினாருங்க.
விருதுநகர் வேட்பாளர் கௌசிக் பாண்டியன் வந்து அதை படிக்க திணறிட்டாங்க. அவனை தமிழ் படிக்க தெரியாதவனா வளர்த்த நீ தாண்டா தூக்கல தொங்கணும்.
யார் வந்து கட்டாலும் சூசைட் பண்ணிட்டாலும் கதையை மாற்றி கதறி கதறி அழுது பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட வேண்டியதான்.
அப்படி பேசிட்டு அடுத்துதான் என்னங்க நாம் தமிழர் வேட்பாளர்களுக்கு என்னங்க தமிழ் தெரியாது, என் பசங்களுக்கே தமிழ் தெரியாதுங்க, நானே பாவம் ஆங்கிலம் போட்டு தான் படிக்க வச்சுக்கிட்டு இருக்கேன், ஏதோ அப்பப்பா வீட்டில் வரும்போது ஒன்று ரெண்டு வாரம் தமிழ்ல பேசுவேன், அப்படின்னு டேடி தான் கூப்பிடுறாரு அளவுக்கு அந்த அளவுக்கு ரொம்ப லென்த்தாக காமெடி பண்ணாருன்னு வச்சுக்கிறேன். இதை கேட்டும் கூட நாம் தமிழர் தம்பிங்க இல்லைங்க தமிழ் தாங்க முக்கியம், தமிழ் மேலாம் வாழணும், நான் மண்ணை தமிழுக்காக போறேன்னு நம்புனாங்கன்னா அவங்க தலையெழுத்தை யாராலையும் மாற்ற முடியாதுங்க. இப்படி ஒரு பக்கம் எலெக்ஷன் வந்துருச்சா, நம்ம அண்ணன் ஒரு பக்கம் காமெடி பண்ணிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் நம்ம ஜி.கே. வாசன் இருக்காரு தெரியுமா, சைக்கிள் ஓட்டுவாரு, என்ன ராமலிங்கம் எப்படி இருக்க நல்லா இருக்கேன்னு சைக்கிள் ஓட்டிட்டே போவாரு.
என்ன ராமலிங்கம் ஆளைய பார்க்க முடியல, எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேன், நீ எப்படி இருக்க?
நல்லா இருக்கானப்பா.
என்ன எப்ப பார்த்தாலும் சைக்கிள் சுத்திட்டு இருக்க?
என்னப்பா ஆத்திரவசத்துக்கு வண்டி இல்லைன்னா ரொம்ப சிரமமா இருக்குல்ல.
அப்படி போட்டு வேற ஒரு காமெடி பண்ணியிருக்காரு. என்ன தெரியுமா காமெடி? அவர் இந்த தேர்தல் ஆணையத்துல கேட்டு சைக்கிள் சின்னம் வாங்கிட்டாரு. ஏன்னா பாஜக உள்ள எல்லாத்துக்குமே உடனே சின்ன கொடுத்துட்றாங்க, பிற கொடுத்தா தரமாட்டாங்க அப்படின்னு ஒரு சைக்கிளை கேட்டு வாங்கிட்டாரு. எப்படி யூபியில சமாஜ்வாதி சைக்கிள் தான் வச்சிருக்குது, தமிழ்நாட்டுல நம்ம ஜி.கே. வாசனும் சைக்கிள் தான் வச்சிருக்காரு. அந்த சைக்கிள் சின்னத்தை வச்சுக்கிட்டு ஓட்டு கேட்க போறாரு வேட்பாளர்களுக்கு. அவர் ரொம்ப நாளாவே என்னன்னா அவர் பாரம்பரியமான காங்கிரஸ் குடும்பங்க, அதனால அவர் கை சின்னத்துல வாக்கெட்டே பழகிட்டாரு. அதனால சைக்கிளை மேல தூக்கிட்டு அனைவரும் கை சின்னத்திற்கு வாக்களிப்போம்னு பேசி மாட்டிக்கிட்டாரு. ஐயோ கை சின்னம்னு சொல்லிட்டோமே, நம்ம கை கிடையாதே, நம்ம சைக்கிள் ஆச்சேன்னு மாத்தி உருட்டுறாரு. உருட்டு எப்படி உருட்டுறாரு தம்பி, அந்த கையை தள்ளி வைப்பான்னு சொன்னு உருட்டுறாரு பாருங்க, உலகமாக உருட்டு.
வேணுகோபால் அவர்களுக்கு நீங்கள் எல்லாம் கை சின்னத்திலே, கை சின்னத்திலே, கை சின்னத்திலே. இந்த வர ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், இந்த வர ஒரு நிமிஷம் இருங்க. கையை நவுத்திங்க என்ன, கையை நவுத்திங்க என்ன?
நம்ம நிர்மலா சீதாராமன் இருக்காங்களா, நிதியமைச்சருங்க, தேர்தல் நின்று ஜெயிக்காம இந்த ராஜ்யசபா சீட்டு வாங்கி நிதியமைச்சரா வாங்கல, அவங்க தாங்க. அவங்க சரி வளர்த்தோடு தான் ராஜ்யசபால நிற்பீங்க, எலெக்ஷன் ஜெயிங்க பாஜக அப்படின்னு பாஜக சொல்லியிருக்குது. பாருங்க, ஆந்திரால தமிழ்நாட்டில் ஒரு சீட்டு கொடுக்குறோம் நின்று பாருங்கன்னு சொல்லியிருக்குது. அவங்க யோசிச்சிருக்கிறாங்க, தேர்தல் என்ன காசெல்லாம் செலவு பண்ணணும், வெயிலெல்லாம் போய் அலையணும், வேர்க்கும், நம்ம ஏசி ரூம்லேயே இருந்து பழகிட்டோம். அதனால என்ன பண்றாங்க, எனக்கு நிற்க விருப்பம் இல்லைங்க, அது ஒரு காரணம் சொல்றாங்க பாருங்க. என்கிட்ட இன்னைக்கு தேர்தல் நிற்கிற அளவுக்கு பணம் கிடையாது, பணம் இருந்தால் கண்டிப்பாக நின்றுருப்பேன்னு ஒரு உருட்டை உருட்டுறாங்க.
காசு இல்லப்பா, காசு காசு.
அதை கேட்டு எதிர்கட்சிகள் பூரா, ஓ நிர்மலா சீதாராமன் கிட்ட பணம் இல்லையா, நிதியமைச்சர்கிட்டே பணம் இல்லையா, அப்ப நம்ம தமிழிசை அக்கா, நம்ம எல் முருகன்லாம் இருக்கிறாங்களா, அவங்க கிட்ட மட்டும் கோடிக்கணக்கா பணம் இருக்கும், இதுல நிக்கிறாங்க, அவங்களும் கட்சியில நிக்க வைக்குது, இப்ப இவங்களும் கட்சியில நிக்க வைக்கலாம்லன்னு யோசிக்கலாம். ஆனா பின்னாடி என்ன யோசிக்கிறது, பாரியா சூத்திரங்க தலித்தெல்லாம் வெயில் அலையலாம், மக்கள்கிட்ட ஓட்டு கேட்கலாம், கெஞ்சலாம், இந்த மாதிரி ஓட்டு வாங்கலாம். நான் எங்க மேலேருந்து வந்திருக்கேன், நான் அங்க ஐயராருக்குலேருந்து வரேன், நான் எல்லாமே வெயில் அலைஞ்சு ஓட்டு கேட்டு அதெல்லாம் நடக்கிற காரியமா, நான் பாடு நிம்மதியா இருப்பேன், ராஜ்யசபா சீட்டு தருவாங்க, வாங்குவேன், மறுபடியும் ஒரு நிதியமைச்சர் ஆவேன், கேபினட்ல உட்காருவேன், நிம்மதியா இருப்பேன். இவங்க என்ன பண்றது, இவங்க தான் வெயில போய் கூவுறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் காலங்காலமா அவங்க தாங்க பண்ணணும், நாங்க மேலே தான் இருப்போங்கிறது நிம்மியமோட ஐடியா போல இருக்கு. அதுக்கு தான் எங்கிட்ட காசு இல்லை துட்டு இல்லப்பான்னு ஒரு பெரிய உருட்டா உருட்டி விட்டு இருக்கிறாங்க.